இன்னைக்கு கிறிஸ்தவ பிரசங்க மேடைகளிலே நியாய தீர்ப்பை குறித்த செய்திகளே கிடையாது. நியாய தீர்ப்பை பேசவே மாட்டேங்கிறாங்க. நியாய தீர்ப்பை குறித்த சத்தியங்கள் குறைந்து போய்விட்ட நாட்களிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நியாய தீர்ப்பை பிரசங்கிக்க வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்து சபைக்கு கொடுத்திருக்கிற கட்டளை. அது தவிர்க்க முடியாது. வாசிங்க ஒரு வசனத்தை, அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும்
அன்றியும் அவரே இயேசுவே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று
உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார்.
ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் இயேசு எங்களுக்கு கட்டளையிட்டார். இயேசுவினுடைய கட்டளை. இயேசுவே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று பிரசங்கிக்கிற கட்டளை தெரியுமா? அந்தியோகியா சபைக்கு முதல் முதலா, அந்தியோகியா பட்டணத்துக்கு முதல் முதலா போறாங்க. அங்க போயும் ஒரு ஆமேன் சொல்லு, ஆமேன் முதல்ல சொல்ற பத்து பேர்த்துக்கு ஆடிக்கார் கொடுப்பாருன்னு சொல்லவே இல்லை. நியாய தீர்ப்பை பேசுறாருங்க. அசட்டைக்காரரே அழிந்து போங்கள் அந்த வசனம் நேரிடாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஆதி அப்போஸ்தலர்கள் போற இடத்துல எல்லாம் நியாய தீர்ப்பை பேசுறாங்க. அத்தேனே பட்டணத்துக்கு பவுல் போறாரு. அத்தேனே பட்டணத்திற்கு பவுல் போன போது நவமான காரியத்தை பேசுறதுலையும் கேட்கிறதுலன்றி வேற ஒன்றிலையும் பொழுதுபோக்காத கூட்டம், விக்கிரகத்தால நிறையப்பட்ட பட்டணம். முதல் முறையை போறாரு. அங்க போய் பவுல் பேசுறதெல்லாம் மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், அறியாமையுள்ள காலத்தை தேவன் காணாதவர் போல இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அதோடல்ல, ஒரு நாளை குறிச்சிருக்கிறார். அவர் அந்த நாளிலே இயேசுவை கொண்டு நியாயம் தீர்ப்பார், நியாயம் தீர்ப்பார். மனம் திரும்பு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பவுல் அப்போஸ்தலன் தேசாதிபதியாகிய பேலிக்ஸை சந்திக்கிறார். பேலிக்ஸ் யார் தெரியுமா? வேறொருத்தனுடைய மனைவியாகிய யூத ஸ்திரீ துருசில்லாளை தனக்கு மனைவியாக்கி கொண்டவர். இப்ப பேலிக்ஸ பவுல் சந்திக்கிறான். உடனே பவுல் பேலிக்ஸ் பேசுறது நீதி, இச்சையடக்கம், இனி வரும் நியாய தீர்ப்பு. பேலிக்ஸ் நடுங்கிறான். இதே பேலிக்ஸ இருபத்தி நாலாவது அதிகாரம் முதல் வசனத்துல தெர்த்தல்லு என்கிற ஒரு நியாய சாதுரியவன் சந்திக்கிறான். அவனும் நியாய நியாயத்தை அறிந்தவன், நியாய பிரமாணத்தை அறிந்தவன். வாசிங்க அப்போஸ்தலர் முதலாவது இருபத்தி நாலாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனம்.
ஒரு நிமிடம்.
ஐ
அப்போஸ்தலர் இருபத்தி நாலு இரண்டாவது மூன்றாவது வசனம் வாசிங்க.
அப் அவன் அழைக்கப்பட்ட போது
தெர்த்தல்லு என்கிற நியாய சாதுரியவான் பேலிக்ஸை சந்திக்க அழைக்கப்பட்ட போது தெர்த்தல்லு குற்றஞ்சாட்ட தொடங்கி
குற்றஞ்சாட்ட தொடங்கி குற்றஞ்ச கனம் பொருந்திய பெலிக்ஸே.
கனம் பொருந்திய பேலிக்ஸே. இது தெர்த்தல்லு பேசுற வார்த்தை. தெர்த்தல்லு நியாய பிரமாணத்தை நன்றாக அறிந்தவன். ஆனா பேலிக்ஸ் என்கிற அந்த இச்சையுள்ளவனாய் லஞ்சம் வாங்குகிற அந்த பேலிக்ஸை தெர்த்தல்லு சந்தித்த போது கனம் பொருந்திய பேலிக்ஸை ஆசீர்வாதமா தான் பேசுவார். நம்ம ஆளுகளை கொண்டு போய் இந்த பேலிக்ஸ் கிட்ட விட்டா பேலிக்ஸை கூட்டு வந்து கிறிஸ்துமஸ் பெருவிழா நடத்தி கேக்கு வெட்டி பேலிக்ஸ் கிட்ட ஊட்டிட்டுவாங்க. ஆனா பவுல் அப்படி இல்லைங்க. பவுல் அப்படி இல்ல. நீ யாரா வேணா இருந்துட்டு போ, நான் கட்டப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, ஆவியால நடத்தப்படுகிறவன், தேவனை அறிந்தவன், தேவ சத்தம் கேட்டவன், நீதி இச்சையடக்கம். இனி வரும் நியாய தீர்ப்பு பேலிக்ஸ் நடுங்கறான். ஆனா இன்னைக்கு சபைகளிலே நியாயத்தீர்ப்பே வராது. நம்ம சபையில இருந்து ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிற ஹைப்பர் கிரேஸ் பேசுகிற ஒரு சபையில எத்தனை பிரசங்க நான் எழுதிட்டே வந்திருக்கிறேன், வாசிக்கிறேன் கேளுங்க. இனி பணம் பெருகும், அழிவில்லா ஐஸ்வர்யம், தொடர் வெற்றிக்கு சொந்தக்காரர்களாக இருப்பது எப்படி? தலைப்பு பாருங்க. செழிப்பின் உலகத்தை நீங்களே உருவாக்கலாமா? தேவன் தங்கத்தை தருவாரா? நரகத்தை தருவாரா? அப்ப தெரியும். தலைப்பு, தேவன் தங்கத்தை தருவாரா? நீங்கள் பணத்தை பார்ப்பீர்கள். இவன் சிந்தனையெல்லாம் அதுதான். பணம் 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 பணம், என் சொத்து என் உரிமை, ஆசை இருந்தால் ஆயிரம் கோடி. ஒரு தலைப்பு கூட வேத வசனத்துல இல்லவே இல்லை. எவ்வளவு பரிதாப நிலைமை. இதையும் தேடி ஜனங்க போறாங்க திருநெல்வேலியில தான். ஆதங்கமா இருக்கு, வேதனையா இருக்கு. தேவ வசனத்தை சொல்லாமல் ஜனத்தை இம்மைக்கு, உலகத்திற்கு, உலக ஆசீர்வாதத்துக்கு நேரா திருப்புறாங்கன்னா பவுல் அப்படி அல்ல. அந்தியோகியாவுக்கு போனா தேவ வசனத்தை பிரசங்கிக்கிறா, நியாய தீர்ப்பை பிரசங்கிக்கிறா. அந்தியோகியா அசைக்கப்படுது, அந்தியோகியா அசைக்கப்படுது, அந்தியோகியா அசைக்கப்படுது. தூசித்த பட்டணம் தான், விரோதித்த பட்டணம் தான். வசனத்தை சொல்லும் போது, நியாய தீர்ப்பை சொல்லும் பொழுது தேவ ஆவியால நிறைந்து வசனத்தையும் நியாய தீர்ப்பையும் பகிரங்கமா பேசுற போது அந்தியோகியாவையும் தேவன் அசைத்தாங்க.